ണികൾ നമ്മൾ എന്തോ കണ്ണീർമിളികളെ മറക്കുന്നു അല കട നടുവിലും അഖില മനസ്സിലും അണുവിലും പള്ളിയുറങ്ങും ഈശ്വരൻ മനുഷ്യനായ മണ്ണിൻ ദുഃഖങ്ങൾ സ്വയം വരിച്ചു ഇരവും പകലും കരയും കടലും ഇടചേർന്ന ജീവിത കളിയറങ്ങിൽ ഈശ്വരൻ മനുഷ്യനായ അവതരിച്ചു ഈ മണ്ണിൻ ദുഃഖങ്ങൾ സ്വയം വരിച്ചു ഓം ഗുരുബ്രഹ്മാ ഗുരുവിഷ്ണു ഗുരുർദോ മഹേശ്വരാ ഗുരുസക്ഷാത് പരബ്രഹ്മ തസ്മൈ ശ്രീ ഓം ചിന്താലേശായ പരമഗുരുവേ നമ ഓം ചിന്താലേശായ പരമഗുരുവേ നമ ഓം ചിന്താലേശായ പരമഗുരുവേ നമ നമസ്കാരം ചിന്താലയ ഗുരു വിഷ്വൽ മീഡിയയുടെ പുതിയ ഒരു എപ്പിസോഡിലേക്ക് എല്ലാ മാന്യപ്രേക്ഷകർക്കും സുസ്വാഗതം ഭഗവാൻ ചിന്താലേശൻ്റെ മഹാ അത്ഭുത കഥകൾ ഓരോ പൈത്തരിൽ നിന്നും ഭഗവാൻ അനുഭവസ്ഥരായിട്ടുള്ള മറ്റ് സ്റ്റാറ്റിലുള്ളവർ മറ്റ് രാജ്യത്തുള്ളവർ ഉണ്ട് അവരെയൊക്കെ ഇൻ്റർവ്യൂ ചെയ്യാൻ ശരിക്കും പറഞ്ഞാൽ കഴിഞ്ഞിട്ടില്ല പക്ഷേ കേരളമായി വളരെ അടുത്ത് നിൽക്കുന്ന സ്ഥലമാണ് തമിഴ്നാട് തമിഴ്നാട്ടിലെ പല ഭഗവാനുമായിട്ട് ബന്ധപ്പെട്ടവരെയും നമുക്ക് ഈ ചാനലിൽ കൊണ്ടുവരാൻ കഴിഞ്ഞിട്ടുണ്ട് ഇന്നും ഭഗവാന്റെ തിരുനാളുമായി ബന്ധപ്പെട്ട് വന്ന കുറച്ചാളുകളെ കാരണം അവരെ ഒന്നും സമയത്തിന് കിട്ടാത്തവരാണ് വളരെ തിരക്കുള്ളവരും ഒക്കെയാണ് എന്നാലും ഭഗവാന്റെ തിരുനാൾ എന്ന് പറഞ്ഞാൽ അവരെത്തും കാരണം ഭഗവാനുമായിട്ട് അത്ര ബന്ധമുള്ളവരാണ് ഇന്ന് നമുക്ക് അതിഥിയായി വന്നിരിക്കുന്നത് ഇളങ്കോ ആണ് അദ്ദേഹം നാഗർകോവിലാണ് ജനിച്ച സ്ഥലം അതീപ്പോൾ കോയമ്പത്തൂർ ആണ് ജോലിയും താമസിക്കുകയും ചെയ്യുന്നത് അദ്ദേഹമാണ് ഇന്ന് ഭഗവാനെ കുറിച്ച് പറയാനായിട്ട് വന്നിരിക്കുന്ന അത് അദ്ദേഹത്തെ നമ്മൾ ഈ ചാനലിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുന്നു നമസ്കാരം ഓം പരമഗുരുവേ നമോ നമ ஓம் சந்தால ஈசாய வித்மகை அன்னதாதா தன்னோ அப்பு பரமஹம்சப்ரோதையாத எல்லாருக்கும் நமஸ்காரம் பகவான் சந்தால ஈசன குறித்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு கிடைச்ச சில அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ஒரு சான்ஸ் கிடைச்சதுக்கு எல்லோருக்கும் பிரணாம் ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு வருஷம் டாக்டர் உருவானந்த இரணியன் சார் மூலமாக பகவான் சித்தாலயூஷ்ன தரிசிக்கிற ஒரு பாக்கியம் கிடச்சது ஆதியம் பகவானோடய இங்கே வரம்பு ஆறானும் பையன் தற்கொடுத்து வச்சோம் அப்போது இரணியனில் கூட வரண பையன் பெருமாள் கோவிலில் வச்சு கண்டதாட்டு சார் சொன்னாங்க ഇപ്പോൾ ഭഗവാനൊന്നും നേരം പാത്തു ഇനി ഇവിടെ ആരെയും വിളിച്ചിട്ട് വരാൻ എന്ന് പറഞ്ഞു അപ്പോൾ അത് കുറച്ച് മനസ്സ് കൊഞ്ചം വേദനയായിരുന്നത് തിരിച്ച് വൈരാഗ്യം എടുത്ത് ഭഗവാനെ കുറിച്ച് ഒരുപാട് നാമക്കളൊക്കെ ജപിച്ചു തിരിച്ച് ഭഗവാനെ ഇവിടെ കാണാൻ വേണ്ടി വരണമുണ്ട് ഒരു ഒരു വർഷം ഭഗവാനോട് ഒരുപാട് നാമങ്ങളൊക്കെ പറഞ്ഞ് இப்போ சார் கூட கூட வார்ஷியம் வரும்போது என்னை விட வெளிச்சிட்டு வரும் ஒரு வார்ஷியம் நான் விட வரும்போது ஒருபாடு தவசம் என்ன பவானிட்டத்தை இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்போ ஒரு தவசம் இங்கே வரும்போது ஒரு ஓரமானத்தை நீங்கள் சமான பார்க்குற ஒரு பாக்கியம் கிடச்சிது அதுக்கப்புறம் எப்போ வார்ஷியம் வந்தாலும் நானே ஒரு விரும்பி இங்கே பகவானை தரிசனம் பண்ண வரணும் அப்படின்னு கேட்டு இங்கே அடிக்கடி ஒரு ஒரு வருஷம் கழித்து டாக்டர் கோபானந்தக்கிட்ட சுவாமி ஒரு சிறிய ஒரு பணி கொடுத்தாங்க பழைய காலத்தில் உள்ள சிடி அத்திர சிடியில் உள்ள பாட்டெல்லாம் ஒன்றை கேசட்டில் உள்ள ஒரு பாட்டெல்லாம் சிடியில் ஒன்று மாற்றி தரணும் அப்படின்னு இப்போ டாக்டர் அந்த உள்ள கேசட்டில் இருக்கிற அவ்வளவையும் எடுத்து எனக்கு கொடுத்து இதெல்லாம் நம்ம ஒன்று சீடியில் மாற்றி சுவாமிகிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இருபது தசம் ஒருபாடு ஐடியாக்களுக்காக சார் வரணும் இதில் எப்படி நாமம் எழுதணும் ஓம் சிந்தாலு ஈஷாய் வித்மகி அன்னதாதா எதிமகி தன்னோ அப்பு பரமகம்ஷ பிரசோதையார் அப்படின்னு சில நாமம் ஓம் கிருஷ்ணாய அப்பு பரமாத்மனே நம ஹரஹர மகாதேவா ஜே ஜே அப்பு பரமகம்ஷ இந்த மாதிரி நாமம்லாம் நிறைய எழுதி எப்படி ஒரு குவாலிட்டி சிடி பேக்கிங் நம்மளால் பண்ண முடியுமோ அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சிடி பேக்கிங் ரெடி பண்ணி பகவானுக்குள்ளே ஒரு சிறிய ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிடியில் கவரில் பேக் பண்ணி ஒரு பத்து பயந்துரைஞ்ச சிடி ரெடி பண்ணி நான் நைட்டை வந்து சார்கிட்ட கொடுக்குறதுக்காக வேண்டி வந்தேன் இரநீரில் சாரோட வீட்டில் வந்து கொடுத்தேன் நாளைக்கு சுவாமிகிட்டே கொடுக்கறதுக்காக வேண்டி நான் அந்த சீடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் டாக்டர் கிட்டே கொடுத்துட்டு வந்தேன் அன்றைக்கி நைட்டு நான் கொடுத்துட்டு அவங்க வீட்டிலேருந்து இறங்கும் போது ஒரு சிறிய பனி ஒரு லைட்டாக ஒரு காய்ச்சல் வர மாதிரி இருந்தது உடனே வீட்டில் வந்துட்டு ஒரு பேரஸ்டமால் போட்டுவிட்டேன் நான் தூங்கிட்டேன் பட் ஒரு மிட் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு என்னால் மூச்சு விட முடியல பயங்கரமான ஒரு சுவாசப்பட்டு ஒரு சிறிய மரண பயம் ஓகே இங்கே நம்ம மறிச்சுருவோம் ஒன்று உள்ள ஒரு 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 மரண பயம் வீட்டில் அப்போல்லாம் பகவானுக்கு ஃபோட்டோ பெருசாக கிடைக்கல ஒரு சிறிய ஃபோட்டோ மாத்திரம் லேமினேஷன் செய்தேன் என்னோடய டேபிளில் இருந்தது அப்போது என்னோட அநியத்தி வந்து அந்த டேபிளில் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து எனக்கு கொடுத்தாங்க அப்போ நான் அஞ்சில் வச்சுட்டேன் அப்படியே படுத்தேன் பட் இருந்தாலும் எனக்கு மரண பயம் பயங்கரமாக இருந்தது அப்போது டாக்டருக்கு அப்போது நமக்கு மொபைல் ஃபோன்லாம் கிடையாது லேண்ட்லைன் ஃபோன் தான் டாக்டரை ஒன்று கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி மரண பயமாக இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்று பானோட பஸ் ஃபோன்லாம் எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம் அப்போ ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் எடுத்துமா செட் பண்ணி அப்போவும் பயம் நல்லா போல மரண பயம் கண்டிப்பாக மரணம் சம்பவிக்கும்னு உள்ள ஒரு காரியம் போல் இருந்துச்சு அப்போது சார் எல்லாம் இந்த காலையில் வந்து பார்த்துட்டு எல்லாரும் ஆசிரமத்தை கிளம்பி வந்துட்டாங்க அடுத்த நாள் உங்களுக்கு சிதம்பரம் எல்லாம் இருந்தது இப்போ காலையில் எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னது இது பயங்கர ஒரு சீரியஸ் கண்டிஷனானும் எங்களுக்கே பிரதிஷிக்க முடியலை என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம ப்ரைவேட்டில் கன்சல்ட் பண்ணலாம் இல்லை ஒரு மோர் தென் டென் லேக்ஸ் கிட்ட ஆகும் அப்படின்னு அப்போ டென் லேக்ஸ் அப்படின்றது அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு பெரிய அமௌண்ட் ஆக்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் வரும்போது ஒரு டாக்டர் மாத்திரை சொன்னார் நான் ஒரு இன்ஜெக்ஷன் இடலாம் அந்த இன்ஜெக்ஷன் மாத்திரம் நான் செக் பண்ணிவிட்டேன் ஃபர்தராக என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம தீர்மானிக்கலாம் அப்படின்னாங்க சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இன்ஜெக்ஷன் இட்டாங்க ஒரு இன்ஜெக்ஷன் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து அரேஞ்ச் பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் வாங்கி அதை இட்டாங்க கிட்டே அன்றைக்கி ஈவினிங் நாலு மணிக்கெல்லாம் எல்லாமே கிளியராக சரியாகிட்டு ஒரு ஒன் வீக்கில் நான் ரிக்கவரி ஆகிட்டேன் ஆனால் சம்பவம் என்ன அப்படின்னா எனக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்ட டைம் ரெண்டு மணி அந்த ரெண்டு மணி இன்ஜெக்ஷன் போடும்போது தான் அந்த கேசட் எல்லாமே நான் ரெடி பண்ணியிருந்தேன் அந்த கேசெட் எல்லாத்தையும் சுவாமி முன்னாடி சர்வாங்க ஆக்சுவலாக அது ஒரு ஒரு வாரம் கழித்து நான் திரும்பி ஆசிரமத்துக்கு வரும்போது சுவாமிகிட்டே யாரானும் பையன் அப்படின்னா சீடி எல்லாம் ரெடி பண்ணி தந்ததே வந்தேன் அப்படியே அன்றைக்கும் போல வார்ஷியம் ஆக்சுவலாக அப்போ பகவான் ரெண்டு கையையும் தூக்கி நன்னாய் வரட்டு அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆசிரமத்துக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் அப்போ அதுக்கு அடுத்த வாரம் அதே மாதிரி ஆசிரமத்துக்கு வரும்போது இங்கே இன்னொரு பக்தர் தௌதாத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் வருவாங்க அவரோட பையனும் உட்காந்துருந்தாங்க நானும் அந்த பக்கத்தில் உட்காந்துருந்தேன் இப்போ சுவாமி என்ன பார்த்துட்டு சொன்னாங்க தௌதாத்ரி பையனோட ஜாதகத்தில் லக்னாதிபன் அஷ்டமத்தில் அந்த பையனோட ஜாதகத்தை பற்றி தான் பேசினாங்க ஆனால் என்னை பார்த்து சொன்னாங்க லக்னாதிபன் அஷ்டமத்தில் லக்னாதிபன் அஷ்டமத்தில் இருந்தால் மரணம் சம்பவிக்கும் அப்போது இடி எனக்காக வேண்டிய சொன்னதே இருந்தது அப்போ மரணம் சம்பவிக்கிற இடத்துல இருந்து இந்த கருணாமூர்த்திங்கனால் ஒரு மறுஜன்மாய் எடுத்த ஒரு அனுபவம் அந்த நேரத்தில் எனக்கு கிடைச்சிது அதுக்கப்புறம் பகவான் காரண்யம் கொண்டு ஒரு ஒரு வருஷமும் வருஷத்துக்கும் டாக்டர் கோபானந்த கூட அடிக்கடி ஆசிரமத்துக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது இங்கே இருக்கக்கூடிய எல்லாரோடையும் ஒரு நல்ல அனுபவங்கள் பகவானோட மகாத்மில் கேட்குற ஒரு பாக்கியம் கிடைச்சது இன்னொரு சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சது பகவானோட ஒரு ஆத்திய பக்தர் தாமஸ் அண்ணா அவங்க ஒரு தடவை ஆசிரமத்தில் வந்து நான் இப்போ ஆசிரமத்தில் இல்லை அப்போ டாக்டர் கோபானந்த் இருந்தாங்க அப்போ தாமஸ் அண்ணா வந்து இந்த மாதிரி அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து நர்சிங் எக்ஸாமினேஷன் நர்சிங் எக்ஸாமினேஷனுக்காக வேண்டி சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்போ அதுக்கு முன்னாடி அவங்க கேரளா விட்டு வேறு எங்கேயும் போனது இல்லைன்னு யாத்திரையெல்லாம் போனதில்லை அப்போ சுவாமி கிட்ட சொல்லும்போது எப்படி போகலாம் என்ன போகலாம் மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இன்னும் டாக்டர் கோபான்ந்த நான் வேணால் சென்னையில் இருக்கிற அந்த பையனை கால் பண்ணி சொல்லட்டுமா அவங்க மூலமாக நான் அரேஞ்ச் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டாங்க உடனே பகான் சரி அப்படின்னு உடனே என்ன கூப்பிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி தாமஸ் அண்ணனை அவங்க பொண்ணு வராங்க சென்னையில் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கணும் அவங்களுக்கு எதுவும் தெரியாது ஸோ கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சரி அப்படின்னு சொல்லிவிட்டு நான் தாமஸ் அண்ணன் மொபைல் நம்பர்லாம் வாங்கி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தேன் அப்போ வந்து எனக்கு ஜாப் இல்லாமல் இருந்த நேரம் சென்னையில் வந்து நான் ஜாப் இல்லாமல் இருந்த நேரம் கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட்டை அப்போ அவங்க வந்திருந்த அன்றைக்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறிய ஹோட்டல் நல்ல சேஃபான ஒரு ஹோட்டல் கொண்டு போயிட்டு விடுறதுக்கு திரும்ப ஒரு டாக்ஸி அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆட்டோ இதெல்லாமே செட் பண்ணிட்டு ஒரு டூ டேஸ் ரெண்டு நாள் அவங்க கூடவே இருந்து பார்த்துக்கிற ஒரு பாக்கியம் பகவான் கொடுத்தாங்க அப்போ அப்படி கொடுக்கும்போது திரும்ப இங்கே வந்து சார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்படி அவங்க எல்லாமே முடிச்சுட்டாங்க எக்ஸாமில் நல்லா எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து பகவானை பாய்க்குறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது மறுபடியும் நான் இங்கே ஆசிரமத்துக்கு வாங்க வந்து அன்றைக்கி ஈவினிங் திரும்ப கிளம்பும் போது அப்போ தாமஸன் அப்போ தான் உள்ளே என்றானேன் என்றாகும் போது தோமஸ் அண்ணன் திரும்ப சொன்னாங்க இந்த மாதிரி இனங்கள் தான் இன்றைக்கி நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு அப்படின்னு பகவான் இப்படி தெரிஞ்சினை பார்த்துட்டு கையில இருந்து கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து கையில் கொடுத்தாங்க நான் வெளியே வந்து எப்பவும் பகவான் ஒரு ரூபா தந்தாலும் நமக்கு ஒரு கோடி மாதிரி அப்போ அதை எடுத்துட்டு வெளியே வந்தேன் வெளியே வந்து அதை கவுண்ட் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வைக்கும்போது பார்த்தா கரெக்டாக ஆயிரத்தி நானூறுரூபா இருந்து ஆயிரத்தி நானூறு இந்த ஆயிரத்தி ரூபான்றது அவங்க ரெண்டு நாளைக்கு அங்கே சென்னையில் நடந்த எக்ஸ்பென்ஸோட வேல்யூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸோ ஒரு ஒரு பக்தருக்கும் என்ன தேவையோ எப்படி தேவையோ அது என்னென்ன நடந்துன்னு ஒரு ஒரு டைமும் பகவான் நம்மளை கேட்காமலே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழில் திரைவாசகத்தில் ஒரு பாட்டு வரும் வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயனுமாலுக்கு அறிவோய் நீ நீ யாதொருள் செய்தாய் ஞானும் அதுவே வேண்டினல்லான் வேண்டும் பரிசொஞ்சு நில் அதுவும் விருப்பம் விருப்பமின்றி ஈஸ்வரனுக்கு எல்லாம் தெரியும் நம்ம சரணாகதியோடு இருந்தால் போதும் ஈஸ்வரனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ் மூலமாக பவான் நிரூபிச்சுட்டே இருந்தாங்க இன்னொரு சம்பவம் நான் சிதம்பரம் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்போது நான் சென்னையிலேருந்து டேரெக்டாக சிதம்பரம் போகிற மாதிரியான ஒரு பிளான் ஓகே கூட என்னோடய ரெண்டு கசின் பிரதர்ஸ்லாம் கூட வந்துருந்தாங்க அவங்களோட சேர்த்து நான் வந்து சிதம்பரம் போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது அப்போது மற்ற கோவிலுக்கு போகிறத விடயும் சிதம்பரம் கோவிலுக்கு பகவானோட ஒரு பெர்மிஷன் இல்லாமல் போறதுல எனக்கு உடன்பாடு ஏன்னா இங்கீ உள்ள தேசத்தினுடைய ஆசிரம தொடர்புகள் எல்லாமே நானும் கேள்விப்பட்டிருந்தேன்றதுனால பகவான்கிட்ட ஒரு அனுவாதம் வாங்கிட்டு தான் சிதம்பரம் போகணும் அப்படின்னு என்னோட ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருந்தது அதுக்கு முன்னாடி நான் சிதம்பரம் கோவிலுக்கும் போனது கிடையாது அப்போது நான் உடனே சென்னையிலேருந்து டாக்டர் கோபானந்த் சார் கூப்பிட்டேன் இந்த மாதிரி சிதம்பரம் போகலாம் அப்படின்னு ஒரு நான் இருக்கேன் ஆனால் பகவான்கிட்ட சொல்லாமல் போக முடியாது ஆனால் பகவான்ட்டை ஒன்று சொல்லி அனுவாதம் வாங்கி தரணும் அப்படின்னு அப்போ சரி ஒன்று பகவான் அடுத்த வாரம் பகவானை சார் பார்க்க விரும்புவோம் பார்த்துட்டு இந்த மாதிரி இளங்கோ சிதம்பரத்தில் போகணுன்னு சொல்லிச்சு போயிட்டு வரணும் அப்போ அதான் ஆத்தியம் சிதம்பரத்தில் போனது அப்போ அங்கே சங்கர நடராஜ தீஷிதர் எங்கள் ஆசிரமத்தில் எல்லாருக்கும் அறியப்பட்ட தீஷிதர் இப்போ அவரை போய் ஒன்று பார்த்துட்டு இந்த மாதிரி சுவாமி ஆசிரமத்திலருந்து வரும் அப்படின்னு அப்புறம் என்னோட ரெண்டு அண்ணனும் நானும் ஆச்சரியப்படுற லெவலுக்கு அங்கே உள்ள பூஜா காரியங்களும் சிச்சம்பலம் அன்ன சொல்லக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய நடராஜனுடைய விக்ரகத்தை இருந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்தாங்க நம்ம உள்ளன் என்ன நினைக்கிறோமோ அதை சதா சர்வகாலமும் நிறைவேற்றிட்டே இருக்காங்க சில நேரங்களில் நம்ம பார்க்குறோம் சில நேரங்களில் நம்ம பார்க்குறதில்ல என்னோடய மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும்போது நான் வந்து என்னோடய கல்யாண பத்திரிகையில் பகவானோட ஒரு நாமத்தை சார் எழுதி கொடுத்த அந்த நாமத்தை எல்லாம் போட்டு இங்கே ஆசிரமத்தில் வரக்கூடிய சுதீஷ் பாபாருடைய அவங்க கச்சேரியெல்லாம் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது இப்போ அதெல்லாம் பகவானுடைய காரணியம் கொண்டு நடந்தது கரெக்டாக அப்போது நான் கல்யாண பத்திரிகை எல்லாம் வச்சு இங்கே கொண்டு வரும்போது பகவான் சொன்னது ஒரு கல்யாண பத்திரிக்கையாக இருக்கட்டும் எந்திர பத்திரிக்கையாக இருக்கட்டும் எப்படி ஒரு சம்பிரதாயத்தோட ஒரு பைதருக்கத்தோடு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி அந்த பையன் வச்சுருந்தான் அப்படின்னு எல்லாருக்கிட்டே சொல்லியிருக்காங்க நான் வைக்கும்போதுமே அதை சொன்னாங்க அதுக்கப்புறம் ஆஃபீஸில் உள்ள வேலைகள் ஜோலி பணி காரியங்கள் இதெல்லாம் ஒவ்வொரு வாரமும் இங்கே வரும்போது எனக்கு ஒரு ஒரு ப்ரமோஷனும் கிடைக்கும் போதும் பகவானோட அனுகிரகத்தை கண்கூடாக நல்லா பார்க்க முடிஞ்சது ஆக்சுவலாக பௌதிக சுகங்கள் இல்லை ஆத்மீக சுகங்களாக இருந்தாலும் சரி ஆத்மீக அனுபவங்களாக இருந்தாலும் சரி நாம் பிரதிஷிக்காத லெவலில் ஒருபாடு அனுபவங்கள் பகவான் தந்துட்டு இங்கே இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோஸ்ல எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடியது பகவானை காணுறது மட்டும் இல்லாமல் மகாத்மீங்களை கேட்குறதுன்னு ஒரு பயங்கர சந்தோஷமாக இருக்கும் ஆக்சுவலாக அப்படி தான் டாக்டர் கோவானந்த சனிக்கிழமை ஒரு காலத்தில் சனிக்கிழமை ஆத்தியம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் திங்கக்கிழமை இந்த மாதிரி போயிட்டுருந்தேன் அப்போ ஒவ்வொரு தடவையும் நான் சென்னையில் திங்கக்கிழமை ஈவினிங் ஏழு மணி ஆயாச்சுன்னா எனக்கு எந்த வேலையுமே ஓடாது ஃபோன் பண்ணி ஆசிரமத்தை இன்றைக்கி போயிட்டு வந்தாச்சா பகவானை பார்த்துட்டு வந்தாச்சா பகவான் இன்றைக்கி என்னெல்லாம் சொன்னாங்க இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்துருங்க அப்படி ஆசிரமத்தில் உள்ள அனைத்து காரியங்களையும் கேட்கறதுலையோ ஒரு பயங்கர சந்தோஷமாக இருந்தது என்னோடய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறது சென்னையில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு மிகப்பெரிய ஃப்ளட்டு பயங்கரமான ஒரு வெள்ளம் பயங்கரமாக வந்துச்சு அப்போ அன்றைக்கி நைட்டு நான் வந்து என்னோடய ஃப்ளட்டு காரியங்கள்லாம் இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது நைட்டு தெரியாமல் தூங்கிட்டேன் அசந்து தூங்கிட்டேன் வெளியே நல்ல மழை எனக்கு தெரியலை எப்படி வந்து நம்ம சேஃபாக இருப்போமா இதெல்லாம் யோசிக்கலாம் பாட்டுக்கு தூங்கிட்டேன் நல்ல மழை அப்போது நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் ஓகே ஏதோ ஒரு லைட்டாக ஊறுற மாதிரியான ஒரு சிறிய சுச்சுவேஷன் வரும்போது எந்திரிச்சு பார்த்தா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துவிட்டேன் நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டில் வேறு யாரும் இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஊருக்கு போயிருந்தாங்க நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன் ஆக்சுவலாக நைட்டு திடீர்னு தண்ணி உள்ளே வந்தோடனே எனக்கு ஒரு பயங்கர ஒரு பேடியாக இருக்கும் திருச்சி எடுத்து வெளியே வந்து பார்க்கும்போது பயங்கர தண்ணி வீட்டில் கதவை திறந்த உடனே எல்லா தண்ணியும் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை காலில் முட்டி அளவுக்கு தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சாச்சு வெளியே போக முடியலை வெளியே கழுத்த அளவுக்கு தண்ணி வெளியரு வெளியே நல்லா போக முடியலை வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கீழே இதெல்லாம் எடுத்து மேலே ஒரு பரண்டில் தூக்கி மேலே எடுத்து பார்சல் பண்ணி வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ணலாம் நைட்டு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது பகவான் நாம மாத்திரம்தான் ஈஸ்வராகனு காப்பாற்றணும் உள்ளது நல்ல ஒன்று பிரார்த்திச்சுட்டு அதை எல்லா இடத்துலையுமே மேலே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செல்ஃபில் எல்லா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் மேலே எடுத்து வச்சுட்டு பகவானை பிரார்த்திச்சுட்டு அதில் ஒரு ஸ்டூலில் மாத்திரம் போட்டு இருந்துட்டு பகவனை பிரார்த்திச்சுட்டே இருந்தேன் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஸ்டூல் மேலே அளவுக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சாச்சு அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல எந்திரிச்சி நிற்க மட்டும் தான் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் இடுப்பு லெவலில் ஹிப் லெவலில் தண்ணி வர ஆரம்பித்தாச்சு ரொம்பவே பயந்துட்டேன் நான் பகவானை பிரார்த்திச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு காலையில் மொத்தம் ஆறு ஆகிடுது ஸோ இதுக்கு மேலே எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல அதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு பொசிஷனில் காலையில் ஆறு ஆகிடுது ஆறு மணி ஆனதுக்கப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது தண்ணி ஹிப் லெவலுக்கு கொஞ்சம் மேலே ஏறி ஏறிடுது ஏறி நின்று உடனே இதுக்கு மேலே நம்மளால இந்த இடத்துல நிற்க முடியாதுன்னு தெரிஞ்சிட்டு வெளியே போய் நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஒரே ஒரு பேக்கில் இருக்கிற சர்ட்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிட்டேன் வெளியே வர ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பஸ் ஆட்டோ எதுவுமே கிடையாது ஆக்சுவலாக அப்போ ஹிப் லெவலில் லிங்க் தண்ணியெல்லாம் பயங்கரமாக போக ஆரம்பிச்சுட்டே இருந்தது ஆக்சுவலாக சரிங்க எவ்வளோ தூரம் என்னால் நடக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே இருந்தேன் எனக்கே அப்போ ரொம்ப ஆச்சரியமான இருந்தது எப்படி இவ்வளோ ஒரு வில் பவர் மன தைரியம் அப்போ எப்படி இருந்ததுன்னு தெரியல பகவான் கூடவே இருந்தேன் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு வழியாக ஒரு லாட்ஜில் ஒரு ரூம் எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே ஸ்டே பண்ணி சமாளித்து எப்படியோ வெளியே வந்துட்டோம் என்னெல்லாம் வந்து பகவான் கிட்டே தரும்போது பகவான் சொன்னது பிள்ளை ரொம்ப பயிடிச்சோம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கூடவே இருந்து அது ஒரு கஷ்டமான டைம்லேயும் பகவான் என்னை இவ்வளோ தூரம் ஸ்டாப் பண்ணி காப்பாற்றி விட்டுருக்காங்க அப்படின்ற போது பகனுடைய கருணையை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை இதுபோல் இன்னும் பலருக்கும் பல அனுபவங்களையும் இந்த வீடியோலையெல்லாம் தொகுத்து எப்பவும் நம்ம சோர்ந்து போற எல்லாம் அந்த வீடியோவை நம்ம கேட்டாலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரவல தர லெவலில் அந்த வீடியோக்கள் எல்லாம் எடுத்தேன் இந்த சிந்தாலய விஷுவல் மீடியாவுக்கு மிகச்சிறந்த நமஸ்காரம் வணக்கம் அப்போ அதேத்தமயம் പറഞ്ഞത് നിന്ന് ഒരു കാര്യം അദ്ദേഹത്തെ ഡോക്ടറെ വിളിച്ചുകൊണ്ട് വന്നു വിളിച്ചുകൊണ്ട് വന്ന അപ്പോൾ സ്വാമി പറഞ്ഞു ആളുകളെ ആരെയും കൂട്ടിക്കൊണ്ട് വരരുത് എന്ന് ഡോക്ടർക്ക് നിർദ്ദേശം കൊടുത്തു അത് ഭഗവാൻ പലരോടെയും പറയാറുണ്ട് അതിന് കാരണം എന്താണ് ഭഗവാന്റെ മുമ്പിലെത്തിയാൽ ഭഗവാൻ്റെ പരിചരണയിലെത്തിയാൽ ഭഗവാൻ്റെ ദൃഷ്ടിയിലെത്തിയാൽ പിന്നെ ഭഗവാൻ നോക്കിക്കോളൂ അപ്പോൾ ഓരോ ഇപ്പോൾ തന്നെ പതിനായിരങ്ങളാണ് ഭഗവാൻ നോക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നത് അതിലൂടെ പുതിയ പുതിയ ആളുകളെ ആഡ് ചെയ്യണ്ട എന്ന് വിചാരിച്ചിട്ടാണ് കാരണം ഭഗവാൻ്റെ അടുത്തെത്തിപ്പറ്റിയാൽ അപ്പോൾ ഇദ്ദേഹത്തിനോട് അദ്ദേഹം ഇരിക്കുന്ന സമയത്ത് തന്നെ ഭഗവാൻ പറയാനുള്ള പ്രധാന കാരണം അദ്ദേഹം വലിയൊരു വിപത്തുമായിട്ട് ചിലപ്പോൾ ആയുസിനു തന്നെ ദോഷം വരുന്ന രീതിയിലുള്ള ആൾക്കാരായിരിക്കും അതിനവരെ വരെ മാറ്റിക്കൊണ്ടു ശക്തിയുള്ളവനാണ് ഭഗവാൻ ചിന്താലേശൻ അതു തന്നെയാണ് അദ്ദേഹത്തിനുള്ള വിപത്തുകൾ വരുന്ന സമയത്തെല്ലാം അതാണ് ഭഗവാൻ്റെ ദൃഷ്ടിയിൽപ്പെട്ടിട്ടുള്ള ഒരാളും അതിപ്പോഴും ഭഗവാന്റെ ഭഗവാനെ ആശ്രയിച്ചിരിക്കുന്ന ഭഗവാന്റെ വിശ്വാസികളായിട്ടുള്ള ഒരാളും അത് എവിടെ ഇരുന്നാലും ഭഗവാൻ നോക്കിക്കൊള്ളും ഭഗവാൻ അവരെ സംരക്ഷിച്ച് കൊണ്ടുപോകും അതിൻ്റെ ഉദാഹരണമാണ് ഇപ്പോൾ ഇദ്ദേഹം പറഞ്ഞു പോയ ഓരോന്നും അത് ഒരാളുടെ ജോലിയെന്നോ അല്ലെങ്കിൽ സാമ്പത്തിക സ്ഥിതിയെന്നോ മറ്റ് തടസ്സങ്ങളെന്നോ മാത്രം കാണരുത് ഭഗവാനിൽ അസാധ്യമായിട്ടുള്ള ഒന്നുമേ ഇല്ല ഭഗവാൻ തന്നെ പലപ്പോഴും എൻ്റെ കൂടെ തന്നെ പറഞ്ഞിട്ടുണ്ട് ഒരാൾ എൻ്റെ കൂടെ നിൽക്കുന്ന അല്ലെങ്കിൽ ഞാനുമായി ബന്ധപ്പെട്ട ഒരാളിനെ കാലം കൊണ്ടുപോകണമെങ്കിൽ കാലൻ എൻ്റെ കൂടെ അനുവാദം ചോദിക്കും ഞാൻ തീരെ നിവർത്തിയില്ലെങ്കിൽ മാത്രമേ വിട്ടുകൊടുക്കുകയുള്ളൂ പിള്ളേ കാരണം ഈ ജന്മശാസ്ത്രം നമ്മൾ നോക്കുമ്പോൾ ഒരാളിന് അവരുടെ ഈ ജന്മത്തിലെ കർമ്മം തീർന്നാൽ അവർക്ക് അടുത്ത പ്രമോഷൻ കിട്ടി പോകാനിട വരും പ്രൊമോഷൻ എന്ന് പറയുമ്പോൾ അടുത്തത് കുറച്ചുകൂടി നല്ല ജന്മത്തിലേക്ക് പോകാനിട വരും ഇതെല്ലാം വളരെ കണക്കാണ് അതിനെയാണ് ജ്യോതിഷത്തിൻ്റെ പ്രാധാന്യം ഒരാൾ മരണപ്പെട്ടാൽ പിന്നെ അതുവരെ ജീവിച്ചിരുന്ന നക്ഷത്രത്തെ നമ്മൾ നോക്കത്തില്ല മരിച്ച നാളിനാണ് പ്രാധാന്യം ആ നാളിലാണ് അവർ പുറക്കാൻ പോണേ അതുകൊണ്ട് അവർക്ക് അടുത്തൊരു ജന്മം കിട്ടാനായി ഒരച്ഛനെയും അമ്മയും അവർ ചെയ്ത കർമ്മഫലത്തിനനുസരിച്ചുള്ള കർമ്മഫലങ്ങളും അതിനുള്ള ആൾക്കാരെ എല്ലാം റെഡിയാക്കി വെച്ചിട്ടാണ് സൃഷ്ടി നടത്തണത് അല്ലാതെ ചുമ്മാ സൃഷ്ടി നടത്തേയല്ല ആ നല്ല സൃഷ്ടിയിലേക്ക് പോകാനായിട്ട് നിൽക്കുമ്പോൾ അതിനെ ബ്ലോക്ക് ചെയ്ത് വെച്ചാൽ പിന്നെ അതുപോലെ ചിലപ്പോൾ ഒരു ജന്മം കിട്ടാനായിട്ട് പത്തോ ഇരുന്നൂറോ വർഷങ്ങൾ തന്നെ വേണ്ടിവരും അപ്പോൾ ഈ ഇരുന്നൂറ് വർഷത്തോളം ഈ ആത്മാവിന് ഒരു ഡ്യൂട്ടി ഇല്ലാതെയാവും അതുകൊണ്ടാണ് ഭഗവാൻ ചില സമയത്ത് പെട്ടെന്ന് അവർക്ക് ആയുസിന് പിടിച്ചു നിർത്താതെ അവരെ വിടുന്നതിന് കാരണം കാരണം ഞാൻ സ്വാമിയുടെ വളരെ അടുത്ത് നിൽക്കുന്ന സമയത്താണ് എൻ്റെ അമ്മയുടെ മരണം അമ്പത്തിനാല് വയസ്സേ അമ്മയ്ക്ക് പ്രായമുള്ളൂ ഒരു ആരോഗ്യ പ്രശ്നങ്ങളും വലുതായിട്ടില്ലാത്ത ആളാണ് പെട്ടെന്നായിരുന്നു അമ്മയുടെ മരണം അതെന്നെ വളരെ തളർത്തി കാരണം അമ്മയ്ക്ക് എന്തെങ്കിലും ഒരു ഗുളിക പോലും വാങ്ങിക്കൊടുക്കാനുള്ള ഭാഗ്യം ഒരു പുത്രൻ എന്ന നിലയിൽ ഒന്നും നോക്കാനുള്ള ഭാഗ്യം കിട്ടാതെ പോയ ഒരാളാണ് ഞാൻ അപ്പോൾ ഈ വിഷമം ഭഗവാൻ്റെ പറഞ്ഞ പറഞ്ഞു അമ്മ ഇപ്പോൾ പോയില്ലെങ്കിൽ അമ്മ ഇനി ചിലപ്പോൾ പത്തോ ഇരുന്നൂറോ വർഷം കഴിഞ്ഞിട്ട് അമ്മയ്ക്ക് ഇനി ഒരു ജന്മം കിട്ടുള്ളൂ അതുകൊണ്ടാണ് ഞാൻ പറഞ്ഞു വിട്ടത് അത് പുരോഗതിയിലേക്ക് പോകാനുള്ള ജന്മമായതുകൊണ്ടാണ് അപ്പോൾ അത്രയ്ക്ക് കഷ്ടത അനുഭവിച്ചിട്ടുണ്ട് അമ്മ അപ്പോൾ ആ കഷ്ടതയെല്ലാം ഇവിടെ അനുഭവിച്ച് പോയതുകൊണ്ട് അടുത്ത് പ്രമോഷൻ കൊടുക്കുകയാണ് ചെയ്ത ഭഗവാൻ ഭഗവാന്റെ കൂടെ നിൽക്കുന്നവർക്കെല്ലാം ജന്മങ്ങൾ കുറഞ്ഞു കിട്ടും കർമ്മഫലങ്ങൾ പലതും ഈ ജന്മത്തിൽ തന്നെ മുൻ അടുത്ത ജന്മങ്ങളിൽ അനുഭവിക്കേണ്ടത് വരെ അനുഭവിച്ച് തീർത്തിട്ട് വിട്ടുകളയും അത്ര ത്രികാലജ്ഞാനിയാണ് ഭഗവാൻ ചിന്താലേശൻ ഇപ്പോൾ ഭഗവാനെക്കുറിച്ച് ഇത്രയും സമയം നമ്മളെ ചാനലിൽ വന്ന് നമ്മളുടെ പ്രേക്ഷകർക്ക് വേണ്ടി അല്ലെങ്കിൽ നമ്മളുടെ പറ്റന്മാർക്ക് വേണ്ടി ചിലവഴിച്ച സാറിന് ഒന്നുകൂടി നന്ദി നമസ്കാരം